வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிற எல்லா பதிவுகளுமே உங்கள் வாழ்க்கையில் நல்லது கொண்டு வந்து சேர்த்துட்டு இருக்கின்ற நம்பிக்கையில் தான் நான் அடுத்தடுத்த பதிவுகளை கொடுத்துட்ருக்கேன். அந்த வகையில் இந்த பதிவு ரிஷபராசிக்காரர்களுக்கான ஒரு அற்புதமான பதிவு. ஐயா, ஒவ்வொரு நாளும் பல விஷயங்களை நம்ம பார்க்குறோம், பேசுகிறோம், நம்ம மனசில் பல எண்ணங்கள் தோன்றுகிறது, சிந்தனைகள் தோன்றுகிறது, பல முயற்சிகள் எடுக்கிறோம். ஆனால் அது எல்லாம் நம்மளை எங்கே கொண்டு போய் நிறுத்த போகுது, எப்படிப்பட்ட மாற்றத்தை கொடுக்க போகுது, நல்லதை கொடுக்க போதா அல்லது தொடர்ந்து நம்ம அந்த மன அழுத்தத்தில் தவறான முடிவுகளை எடுத்துகிட்டு இருக்கிறோமான்ற எல்லா விஷயத்தையும் இங்கே நம்ம தான் முடிவு பண்ணி ஆகணும். அதனால தான் கடவுள் நம்மளை படைச்சு விட்டுட்டாலும் இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நம் மீது நமக்கு அக்கறை இருக்கணும். நாம் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகளும் நமக்கான எதிர்காலத்தை உருவாக்கும். அந்த வகையில் இந்த பதிவை உங்கள் கண்ணில் பட வச்ச பிரபஞ்சத்திற்கு முதல்ல நான் நன்றியை சொல்லிக்கிட்டு இப்போ இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். ரிஷபராசிக்காரர்களுக்கான, அதாவது இவர்கள் யார், எப்படிப்பட்டவர்கள், எந்த மாதிரி மனநிலை கொண்டவர்கள், எந்த மாதிரி குணங்கள், பழக்க வழக்கங்கள் இவங்களுக்கெல்லாம் இருக்குன்றது எல்லாமே கடந்த பல பதிவுகளில் மிக தெளிவு தெல்ல தெளிவாகவே நம்ம பார்த்துருந்தோம். சரிங்களா? இப்போது ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுது? ஏன்னா ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்குமே நம்ம பார்த்துட்டு இருக்கோம் எப்படிப்பட்ட சூழ்நிலைகள் இருக்குது, எந்த மாதிரி கிரகநிலைகள் எப்படிப்பட்ட பலன்கள் கொடுக்குதுன்றத. அந்த வகையில் ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா குறிப்பாக அதாவது பஞ்சமஸ்தானத்தில் சூரிய கிரகணம் ஏற்பட்டிருந்தது. இதுக்கு முன்னாடி இப்போ வந்த சூரிய கிரகணம் பார்த்தீங்கன்னா, அதாவது சூரியன், சந்திரன், கேது இவர்கள் எல்லாம் இணைந்து பஞ்சமஸ்தானம் என்பது பார்த்தீங்கன்னா எப்படிப்பட்ட மாற்றத்தை ஏற்படுத்துன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு மனிதனுடைய முதுகெலும்பு, சரிங்களா, எப்படி முக்கியமோ அதே போல தான் முக்கியமான விஷயங்கள்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடியது. குறிப்பாக உடல் ஆரோக்கியத்தில் கவனத்தை செலுத்த வேண்டிய ஒரு நேரம். சரிங்களா? இப்போது சூரியன், சந்திரன், கேது சேரும் பொழுது முதல்ல நம்ம எதில் கவனமாக இருக்கணுன்றதை பார்க்கணும். பார்க்கறதுக்கு முன்னாடி எப்படி நம் பதிவுகள் எல்லாருடைய மனதிலும் இடம்பெற்று நல்ல மாற்றத்தையும் தாக்கத்தையும் எல்லாருக்கும் ஏற்படுத்துச்சோ அதே போல தான் நாம் கொடுத்த இந்த மூலிகை சாம்பிராணி ஆகட்டும், கண் திருஷ்டி கற்பூரம் ஆகட்டும், இன்றைக்கி எல்லாருமே கேட்டு கேட்டு வாங்கிட்டு இருக்கீங்க. உங்களுடைய ரிவ்யூலாம் நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். அதுதான் நான் சொன்னேன், வேறு ஒன்றுமே இல்லை. நீங்கள் எதை தேடுறீங்களோ அதுதான் கிடைக்கும் உங்கள் லைஃப்பில். இப்போ நீங்கள் நல்லது தேடக்கூடிய நபருன்றனால தான் இந்த பதிவை இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. இப்போ இதன் மூலமாக கிடைக்கக்கூடிய அந்த நல்ல அதிர்வலைகள் நீங்கள் தான் அதற்கான நல்ல பலன்களை அனுபவிக்க போகிறீங்க. அதனால தான் இந்த மூலிகை சாம்பிராணி நான் கொடுக்கும்போதே ஒரு கான்ஃபிடண்ட்டாக நான் தந்தேன், ஐயா இது கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தணும். அதே போல் வாங்கினவங்க எல்லாருமே அதற்கான ரிசல்ட் சொன்னீங்க. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. இப்போ அந்த கந்திருஷ்டி கற்பூரத்தையும் சேர்த்து வாங்கிட்டு இருக்கீங்க. வரக்கூடிய தீபாவளியை முன்னிட்டு கண்டிப்பாக அந்த ஆஃபர் நம்ம கொடுப்போம். நீங்கள் அந்த ஆஃபரில் வேணும்னாலும் நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். சரி, ஓகே. இப்போ நம்ம ரிஷபராசிக்காரர்களுக்கான விஷயத்தை பார்ப்போம். ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு இந்த பந்த பஞ்சமஸ்தானத்தில், சரிங்களா, மாற்றங்கள் வருது அப்படின்றப்ப முதல்ல கவனிக்க வேண்டியது இந்த ஒற்றை தலைவலி. உடல் ரீதியாக, ஆரோக்கியம் ரீதியாக எதில் கவனமாக இருக்கணுன்றதை முதல்ல பார்த்துருவோம். ஒற்றை தலைவலி, அப்புறம் பார்த்தீங்கன்னா எதிர்ப்பு சத்து குறைபாடு. இந்த நேரத்தில் உணவு சார்ந்த விஷயங்களில் கவனமாக இருக்கணும். நேரம் தாண்டி சாப்பிட்றது, காலையில் டைமில் சாப்பிடாம இருக்கிறது, இது போன்ற விஷயங்கள் எல்லாத்தையுமே தவிர்க்கணும். குறிப்பாக இந்த வருடம் ஆரம்பிக்கும் போதே நான் ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தேன், ஐயா போன வருஷம் மாதிரி இருக்காது, கண்டிப்பாக ஒரு சில நல்ல மாற்றங்கள் இந்த வருடம் வந்தே தீரும், இதை நீங்கள் எழுதி வச்சுக்கோங்கன்னு நான் சொல்லியிருந்தேன். அதில் ரிஷபராசிக்காரங்க நிறைய பேர் அந்த பதிவு கீழே இப்போ கமெண்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, ஐயா எனக்கு வே நீங்கள் சொன்ன மாதிரி அந்த மாற்றங்கள் கிடைச்சது, ஒரு வேலை கிடைச்சிருக்கு, நான் நினச்சி ரொம்ப வருஷமாக வெயிட் பண்ணிட்டு இருந்த அந்த ஃபீல்டில் எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு அப்படின்ற மாதிரிலாம் நிறைய நான் பார்த்தேன். திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் ஆகியிருந்தது, அது போன்ற நல்ல விஷயங்கள் எல்லாத்தையுமே நான் பார்த்தேன். அப்போது இந்த மாற்றம் இந்த காலகட்டம் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்குன்றப்ப முடிஞ்ச அளவுக்கு அதை நீங்கள் பெஸ்ட்டாக மாற்றிக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டிய விதிமுறைகள், இந்த நல்ல நேரம் முடிஞ்சு நீ கெட்ட நேரமே வந்தாலும் நீங்கள் பாதிப்புகளுக்கு உள்ளாகாமல் இருக்கணும். அதுதான் இங்கே யோசிக்க வேண்டிய முதல் முக்கியமான விஷயம், சரிங்களா? ஆகவே ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், ஒரு பிராண்டை எதிர்பார்க்கக்கூடிய நபர்கள் எந்த விஷயமா இருந்தாலும் ஒரு பொருள் வாங்கினா கூட அது பிராண்டாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க, ஸோ அதாவது நல்லா சுபயோக வாழ்க்கை வாழணுன்ற எண்ணம் அதிகமாக இருக்கும். ஆனால் பெரும்பாலும் இந்த ராசிக்காரர்களை பார்த்தீங்கன்னா சில பேருக்கு, நான் எல்லாத்தையும் சொல்ல, சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் அவங்க நினச்சபடி தான் இருக்கணும்னு நினைப்பாங்க. அந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி போகணுன்ற ஒரு எண்ணம் இருக்காது. இது பெரும்பாலும் ரிஷபராசிக்காரர்கள்ல இந்த மாதிரி ஒரு குணம் இருக்குன்னாவே அவங்களுக்கு அதுதான் பெரிய மைனஸ். பல பேர் அவங்களுக்கு எதிரிகளாக மாறிடுவாங்க. அதாவது காலத்தையும் நேரத்தையும் பொன்னான வாய்ப்புகளையும் இந்த ஒரு பழக்கத்தால் அவங்க இழக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அதனால் இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒரே ஒரு விஷயம் தான் நான் சொல்லுவேன். சூழ்நிலை, இடம், பொருள், ஏவல் இதற்கு ஏற்றவாறு உங்களை நீங்கள் அவ்வப்போது அனுசரித்து தான் போயாகணும், வேற வழி இல்லை. அதை அனுசரித்து போகக்கூடிய ரிஷபராசியில் பிறந்தவர்கள் ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் நிச்சயமாக நல்ல நிலைமைக்கு வந்துடுவாங்க. இல்லை எங்கேயா இருந்தாலும் எனக்கேற்ற மாதிரி தான் நான் இருப்பேன், நான் சொல்கிறதான் அங்கே நடக்கணும், வேற யாரும் வந்து இங்கே அதெல்லாம் பேசக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு அந்த நேரம் சில விஷயம் ஃபேவரபுளாக நடக்கிற மாதிரி இருந்தாலும் பின்னாடி அவங்களுக்கான அந்த எதிர்வினைகளை அவங்க ஃபா அனுபவிச்சு தான் ஆகணும். ஆகவே ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு இந்த ஒரு எண்ணத்தை, இந்த ஒரு சிந்தனையை கண்டிப்பாக நான் சொன்ன மாதிரி நீங்கள் நல்லபடியாக மாற்றிக்கிறது நல்லது, சரிங்களா? அதே போல் நண்பர்கள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தேவையற்ற செலவுகளை இந்த நேரத்தில் அவங்க இழுத்து விட்டுருவாங்க. தேவையற்ற செலவுகள், அதாவது இந்த பக்கம் பணம் வர்றதும் தெரியாது, அந்த பக்கம் செலவு தயாராக இருக்கிறதும் தெரியாது. இது போன்ற சூழ்நிலை தான் ரிஷபராசிக்காரங்க பெரும்பாலும் லைஃப்பில் பார்த்துட்டு இருப்பாங்க, சரிங்களா? இந்த காலகட்டம் நண்பர்கள், சொந்த பந்தங்கள்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு செலவு உங்ககிட்ட இழுத்துட்டு வந்து விடுறதுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்குது, சரிங்களா? அதனால் தயவு செஞ்சு யார் வந்து எந்த விஷயத்துக்காக உங்கள்கிட்ட பேசினாலும் என்ன நோக்கத்தோடு பேசுகிறாங்க, என்ன தேவைக்காக பேசுகிறாங்கன்னு நீங்கள் கொஞ்சம் அனலைஸ் பண்ண கற்றுக்கோங்க. நீங்கள் முன்ன இருந்த மாதிரி வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நினச்சி நீங்கள் அதிக பணத்தை வந்து செலவு பண்ணிகிட்டு இருக்க சூழ்நிலைக்கு நீங்கள் போயிட்டீங்க அப்படின்னா இன்றைக்கி தெரியாது, நாட்கள் போக போக உங்களுக்கு ஏன் நம்ம இதெல்லாம் பண்ணோம்னு நீங்கள் நினைக்கக்கூடிய அளவுக்கு சில விஷயங்கள் நடக்கும். அதனால் பணத்தை தேவையில்லாமல் இந்த காலகட்டத்தில் செலவு செய்ய வேண்டாம். அதே போல் வாக்குறுதிகள், யாருக்கு எந்த வாக்குறுதி கொடுத்தாலும் நான் இந்த நேரத்துக்குள்ளே இதை முடிச்சிருவேன், இந்த நேரத்துக்குள்ளே, அதாவது உங்களால் ஒரு விஷயத்தை பண்ண முடியலனாலும் நாங்கள் நேரடியாக நீங்கள் சொல்லிடணும், முகத்துக்கு நேராக. நீங்கள் என்ன பண்ணிடுறீங்க, சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி அந்த நேரங்களில் வேறு என்னடா பண்ணுறதுன்னு சில வாக்குறுதிகளை கொடுத்துட்றீங்க. அது பின்னாடி காப்பாற்ற முடியாமல் அந்த இடத்துல சில கெட்ட பேர்கள் உருவாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சிவபெருமான் வழிபாடு இந்த நேரத்தில் நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும். எப்பப்போ டைம் கிடைக்குதோ சிவன் ஆலயத்திற்கு சென்று மனதார அங்கே உட்காந்து ஒரு சின்னதாக ஒரு தியானம் பண்ணுங்க. சரிங்களா? நேரம் கிடைக்கிறப்ப சிவன் கோவிலுக்கு, சிவன் ஆலயத்திற்கு சென்று தியானம் பண்ணுங்க, மனதார வழிபடுங்க. அதே போல் சனிக்கிழமைகளில் பெருமாள் வழிபாடு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். தினந்தோறும் அதிகாலை சூரிய நமஸ்காரம் உங்களுக்கு புத்துணர்ச்சி ஏற்படுத்தி கொடுக்கும். ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு இவங்க நினைக்கக்கூடிய எதிர்காலத்தை அடையணும்னு போராடக்கூடிய நபர்கள். ஆனால் என்னன்னா இங்கே பல பேரை தாண்டி தான் அவங்க அந்த இடத்துக்கு, அந்த எதிர்காலத்தை போய் அடைய வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அதனால கண்டிப்பாக ரிஷபராசிக்காரர்கள் அவங்களுக்கு வாழ்க்கையில் பலதரப்பட்ட அனுபவம் உள்ள மனிதர்களை கடந்து தான் வந்தாகணும். ஆமாம், அதாவது இவங்க மைண்ட் செட் மாதிரியெல்லாம் எல்லாருமே இருக்க மாட்டாங்க, இவங்க கூட சேரக்கூடிய நபர்களும் சரி. அதனால தான் பெரும்பாலும் இவங்களுக்கு எல்லாருமே கனெக்ட் ஆகிலாம் வரவும் மாட்டாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே இவங்க சில பேரிடமிருந்து விலகி சென்று விடுவார்கள். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் ஒரு தன் த அதாவது இவர்களே வந்து சில பேர்த்த எதிரியாக நினச்சிக்குவாங்க. நம்மளுக்கு இவங்க தான் எதிரி, அவங்களுக்கு நம்ம தான் எதிரி அப்படின்லாம் நினச்சிக்குவாங்க. மனதில் சில சிந்தனைகளை, நல்ல சிந்தனைகளை ஊடுருவுற வரைக்குமே எந்த ப்ராப்ளமும் இல்லை. ஆனால் நெகட்டிவாக நீங்களே ஒவ்வொன்றையும் அதை இதையும் நினைக்கிறீங்க அப்படின்னாவே கண்டிப்பாக அங்கே மன சஞ்சலங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஆகையால் இந்த வாரம் ரிஷபராசிக்காரங்க முடிஞ்ச அளவுக்கு எக்ஸசைஸ் பண்ணுங்கள், மெடிடேஷன் பண்ணுங்கள், சிவன் ஆலயத்திற்கு சென்று வழிபாடுகள் பண்ணுங்கள், எடுக்கக்கூடிய முயற்சிகள், செய்யக்கூடிய வேலைகள் இதெல்லாம் கவனத்தை செலுத்துங்க. மற்றவர்கள் யாருடைய விஷயத்திலும் நீங்கள் இன்வால்வ் ஆக வேண்டாம். சரிங்களா? இந்த பதிவை உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எப்போதும் நம்ம சேனலோட இணைந்திருங்க. அதாவது ஆன்லைனில் பல மணி நேரம் செலவிடுறோம், பாட்டு பார்க்குறோம், டான்ஸ் பார்க்குறோம், சேட் பண்ணுறோம், ரீல்ஸ் பார்க்குறோம். இப்போ இவ்வளவும் பார்த்தோம், அதெல்லாம் என்ன நமக்கு ரிட்டன் நல்லது தருதுன்னு கேட்டிங்கன்னா எதுவுமே கிடையாது. வெறும் என்டர்டைன்மெண்ட் தான். கொஞ்ச நேரம் உங்கள் வாழ்க்கைக்கான எதிர்காலத்திற்கான நேரத்தை ஒதுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்மளுடைய பதிவுக்கு அந்த நேரத்தை ஒதுக்கி பாருங்கள். ஒவ்வொரு வார்த்தைகளும் உங்கள் ஆழ் மனதில் பதிந்து நல்ல ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்தி, எங்கேயோ எவனோ உட்காந்து பேசிகிட்டு இருக்கான்னு நினைக்காதீங்க. இந்த வார்த்தைகள் வேறு எங்கேருந்து வரப்போகிறதில்ல, உங்களுடைய மனசாட்சியின் குரல் தான். சரிங்களா? நீங்கள் அதை மனசார நீங்கள் சில விஷயத்தை ஏற்றுக்கிட்டீங்கன்னாவே இங்கே நல்ல ஒரு மாற்றத்திற்கான வழிகளை நீங்கள் கையில் பிடிச்சிடலாம். ஆகவே இந்த பதிவை அனைவருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எப்போதும் நம்ம சேனலோடு இணைந்திருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம் நண்பர்களே. அடுத்த ஒரு பதிவில் மற்ற ஒரு ராசிக்காரர்களுக்கான பலன்கள் என்ன அப்படின்றத நம்ம முழுமையாக பார்க்கலாம். இந்த பதிவுலையும் இந்த பதிவு எப்படி இருந்ததுன்றதை இந்த கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதே போல் நம்ம கொடுக்கக்கூடிய இந்த ஆன்மீக பொருட்கள் வேணும்னு நினைக்கிறவங்க நான் சொன்ன மாதிரி இந்த WhatsApp number nine three four five three nine seven nine six seven, தயவுசெய்து இந்த நம்பர் சரியாக நோட் பண்ணிக்கோங்க. ஒரு நம்பர் மாற்றி சேவ் பண்ணிங்கனாலும் வேறு யாருக்காவது போயிடும், வேறு யாராவது டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி ஆயிரும். தயவு செஞ்சு யாரையும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. நம்பர் அதனால தெளிவாக இதில் கொடுத்துருக்கிறேன், nine three four five three nine seven nine six seven. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.